ஈமானுல் பலாயீன மினல் பஷர். மலாயீனடா மில்லியன், பலாயீனடா பில்லியன். விளங்கிட்டா? பில்லியன் கணக்கான மக்கள் இறை இருப்பை நம்புகிறார்கள். உலகத்தில் இறை இருப்பை என்ன செய்றாங்க? நம்புற இறைவன் ஒருவன் இருக்கிறான், இந்த உலகம் படைக்கப்பட்ட என்று சொல்லி என்ன செய்றாங்க? பல பில்லியன் கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் என்ன செய்றாங்க? நம்புறாங்க. அதுல தூய்மையானவர்கள் பலர் உள்ளடக்கம், தூய்மையானவர்கள் பலர் உள்ளடக்கம், புத்தியில நல்ல சிறந்து சிந்திக்கக்கூடிய பலர் அதுல உள்ளடக்கம். இந்த செய்தி எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உண்டாக்குது. இது ஒரு கட்டுக்கதை அல்ல, இது ஒரு கட்டுக்கதை அல்ல, இது உண்மை என்ற செய்தி இந்த Quran உம் சுன்னாவும் என்ன செய்கிறது? அந்த செய்தியை எங்களுக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக வந்து நான்காவது போடுறாரு என்னன்னா, இஹ்பாருல் மலாயின மினல் உலமா. படித்து அறிஞ்சு தெரிந்தவர்கள் மில்லியன் கணக்கான அறிஞர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. இவர்கள் கூட எதை நம்புறாங்க? இதை நம்புறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்ச நம்பிக்கை ஒரு ஆதாரம். அதாவது நூல்கள்ல வந்த செய்திகள் மட்டுமல்ல ஆதாரம், நம்பிக்கை இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆதாரம். அதனுடைய அமைப்பு, அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய சூழலை வைத்து. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இதை நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கலாம் வைக்கிறாங்க. நம்பிக்கை ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்றதை நம்ம சில இடங்கள்ல விட்டுறோம். இந்த உலகத்துல யாருக்கு ஆதாரம் என்பது பெரும் ஒரு கிரௌடு, மசாலால இல்ல, இபாதத்துல இல்ல, மற்ற மற்ற விஷயங்கள்ல இல்ல, ஒரு இருப்பை ஏற்றுக்கொள்ற விஷயத்துல இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையான ஒரு சமுதாயம், புத்தியிலையும் சிறந்த நம்பிக்கையிலையும் சிறந்த ஒரு சமுதாயம் ஒரு விஷயத்தை நம்புறது இருக்குதே, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம். இந்த உலக மறுமை நாள் இருக்கிறது அப்படி என்பதை இந்த உலகத்துல இஸ்லாமியர்கள் ஒரு 160 கோடின்னு வைங்க, கிறிஸ்தவர்கள் 200 கோடின்னு வைங்க, 360, யூதர்கள் ஒரு 3 கோடின்னு வைங்க, 363, எல்லாம் ஒரு 400 கோடி பேர் என்ன செய்றாங்க? நம்புறாங்க. இந்துக்கள் ஏதோ விதமாக மறுமை நாளை என்ன செய்கிறார்கள்? நம்புகிறார்கள். எப்படியோ 500 கோடிக்கு மேற்பட்டவர்கள் மறுமை நாள் என்ன செய்றாங்க? இந்த உலகத்துல நம்புறாங்க. எப்படி நம்பிக்கை என்பதான் Quran சுன்னா சீர்திருத்ததே தவிர அந்த இடத்துல Quran சுன்னா எதை மறுக்கல, இதை மறுக்கல. அதே போல 500 கோடிக்கு மேற்பட்டவர்கள் இறைவனுடைய இருப்பை என்ன செய்றாங்க? நம்புறாங்க. எப்படி அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சீர்திருத்ததே தவிர அந்த நம்பிக்கை பொய்ன்னு Quran சுன்னா என்ன செய்யல, சொல்லல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, அவர் இப்படி ஒன்று வாழ்ந்தாரு, அவர் இப்படி எல்லாம் இருந்தாரு கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒருவர் இருக்கிறான் என்னது Quran சுன்னா சொல்லுதே தவிர நம்பிக்கை முறை என்ன, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார் என்பதை Quran சுன்னா மறுக்கல. எதை மறுக்குது? அவருடைய முறைமை என்ன செய்யுது? இப்படி நம்ப கூட நீங்க இப்படித்தான் நம்பணும் என்னத்த மாதிரி இப்படித்தான் நீங்க எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். அதே போல நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றதுக்கு பல ஆதாரங்கள் எங்களோட வாழ்க்கையில இருக்குது. உதாரணமாக நம்ம வந்து தாய் தந்தையை நம்புறோம். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நம்புறோமா? இல்லை. பேர்த் சர்டிஃபிகேட்டை பார்த்து நம்புறோமா? இல்லை. எப்படி நம்புறோம்? நம்பிக்கை தான் எங்களோட பெரிய ஒரு ஆதாரம். எவ்வளவு வெளிவான ஆதாரம் அது. இது வரைக்கும் அறிவியல் பூர்வமாக தான் நம்பிட்டு இருக்கிறோம். அதை ஒரு ஆள் ஆய்வு செய்யணும்னு சொல்றாரு. எப்படி நம்ம அறிவியல் பூர்வமாக தான் எதை நம்பணும். எனவே அந்த அடிப்படையில் தாயை தந்தையை நம்ம அறிவியல் டெஸ்ட் பண்ணி தான் நம்புவோம்னா அவனை முதல்ல என்ன செஞ்சிருவோம், இவன் இந்த சமுதாயத்துக்கு லாயக்கு இல்லாதவன். ஆனால் அவன் அறிவுபூர்வமான வாதம் தான் வைக்கிறான். என்ன, தாய் தந்தையை நம்புவது கூட நம்ம உறுதிப்படுத்திய பின்னால் தான் என்ன செய்யணும், நம்பணும்னு ஒருத்தன் சொன்னான்னா அது அறிவுபூர்வமான வாதம் தான். ஆனால் இந்த சமுதாயம் என்ன செய்யாது, அதை ஏற்றுக்கல. அதே சில இடத்துல நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர் இந்த ஒரு செய்தியை போற மொத்தம் எத்தனை பாயிண்ட் வச்சுக்கிறாரு குர்ஆன் சுன்னா ரீதியாக? 4. ஒன்று குர்ஆன் சுன்னால இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள், இரண்டாவது நபிமார்களுடைய செய்திகள், மூன்றாவது பல பில்லியன் கணக்கான மக்களுடைய நம்பிக்கை, நான்காவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய புத்தி சுவாதனம் உள்ள நல்ல சிந்திக்க தகுந்த அறிஞர்களுடைய நம்பிக்கை. இந்த 4 செய்தி என்ன செய்றாரு அவர் வந்து இந்த இதுல சொல்றதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த நாளும் குர்ஆன் சுன்னா ரீதியாக இறை இருப்பை சொல்லக்கூடிய விஷயங்கள், இறை இருப்பை சொல்லக்கூடிய விஷயங்கள் அகீதாவுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி.